மக்கள் கூட்டம் அலைமோதும் அந்த சாலையில் ராகவனின் கார் சீறி பாய்ந்தது. ராகவனின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த மதுவிற்கு நெஞ்செல்லாம் படபடத்தது. ராகவ், எதுக்கு இவ்வளவு வேகமா காரை ஓட்டுறீங்க? கொஞ்சம் மெதுவா போங்க என்று சொன்னபடியே காரை ஓட்டிக்கொண்டிருந்த ராகவனின் கையை மது பிடிக்க, தன் கையை பிடித்து கொண்டு இருந்த மதுவின் பக்கம் திரும்பிய ராகவ், என் மேல என்ன உரிமை இருக்குன்னு என் கையை நீ பிடிக்கிற என்று கர்ஜித்தான். இதை சொல்லும்போது ராகவனின் மனம் அனலாய் கொதித்து கொண்டிருந்தது. ராகவ் சொன்னதை கேட்டு பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த மாயாவிற்கோ உள்ளமெங்கும் ஐஸ் கட்டி வைத்தது போல சில்லென்று இருந்தது. மாயா ராகவனை காதலிக்கிறாள். ஆனால் ராகவன் மதுமிதாவை உயிருக்கு உயிராக விரும்புகிறான். மதுமிதா ராகவனின் அண்ணியின் தங்கை. தன் அண்ணனின் திருமணத்தில்தான் மதுமிதாவை ராகவன் முதல் முறையாக பார்த்தான். மதுமிதாவை ராகவன் பார்த்த அந்த நாளிலிருந்து மதுமிதாவின் மீது காதல் கொண்டான் ராகவன். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது வாரிசு ராகவன். ராகவனின் கல்லூரியில்தான் மதுமிதா படிக்கிறாள். மாயா ராகவனின் அத்தை மகள். திருமணமாகி சில மாதங்களிலேயே ராகவனின் அண்ணனும் அண்ணியும் சாலை விபத்தில் உயிரிழந்துவிட தாய் தந்தை யாருமில்லாத மதுமிதாவை ராகவன் தான் எல்லாமுமாய் இருந்து பார்த்து கொள்கிறான். ராகவ் மதுமிதாவை காதலிக்கிறான் என்பது மதுவுக்கு தெரியும். இருந்தும் அவனுடைய காதலை மது நிராகரிக்கிறாள். தன் அக்காவை திருமணம் செய்ததால் தான் தன் மகன் சாலை விபத்தில் இறந்து விட்டான் என்பது ராகவனின் அம்மாவின் எண்ணம். ராகவ் மதுமிதாவை காதலிப்பது தெரிந்து மதுமிதாவிடம் ராகவனின் அம்மா, உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனையும் ஏதாவது ஒரு விபத்துல இழக்க நான் தயாரா இல்லை. என் மகனை உன்கிட்ட நெருங்கி வந்தாலும் நீ அவன்கிட்ட இருந்து விலகி போயிடு. என் மகன் உயிரோட இருக்கணும்னா நீ அவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அவன் உன்னை காதலிக்கிறான்னு சொன்னாலும் நீ முடியாதுன்னு சொல்லணும். என்னோட மகனை நீ காதலிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு என்று சொன்ன ராகவன் அம்மா மதுமிதாவிடம் சத்தியம் வாங்கி கொண்டாள். ராகவன் மட்டுமில்லை, மதுமிதாவும் ராகவனை காதலிக்கிறாள். இருந்தும் ராகவனின் அம்மாவிற்கு மதுமிதா செய்து தந்த சத்தியம் அவளின் காதலை வெளிப்படுத்த முடியாமல் தடுக்கிறது. மதுமிதா செய்து தந்த சத்தியத்தை பற்றி மாயாவிற்கு நன்றாகவே தெரியும். ராகவன் தனக்குத்தான் என்ற நம்பிக்கையில் சந்தோஷ பூரிப்பில் இருந்தாள் மாயா.
காலையில் கல்லூரியில் நடந்ததை மறுபடியும் யோசித்து தனக்குத்தானே சிரித்து கொண்டாள் மாயா. அப்படி என்னதான் நடந்தது காலையில்? ராகவனுக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி அது. ராகவனின் வயது இருபத்தி ஐந்து தான். ஆனால் அவன் மிகப்பெரிய தொழிலதிபர். வயதுக்கு மிஞ்சின அனுபவம் அவனிடத்தில் இருந்தது. பத்து கல்லூரிகள், பத்து மருத்துவமனைகள், கிட்டத்தட்ட ஏழு எட்டு மால்கள், அரண்மனை போன்ற வீடுகள், இன்னும் சொல்லப்போனால் பெங்களூருவில் பாதி இடம் பாதி தொழில்கள் அவனுக்கு சொந்தமானதாய் இருந்தது. ராகவன் கால் வைக்கும் இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான் அவனுக்கு என்று எழுதப்பட்டிருந்தது. தோல்வியை காணாத அவன் அன்று அன்றைய நாளில் தோல்வியை கண்டான். கல்லூரியின் இறுதியாண்டு பிரிவு உபச்சார விழா நடைபெற்று கொண்டிருந்தது. கல்லூரியின் மேடையில் முதல்வராய் ராகவன் வீற்றிருந்தான். எப்பொழுதும் கோட்டும் சூட்டுமாய் பக்கா பிசினஸ் மேனாய் இருப்பவன் அன்று வேட்டி சட்டையில் மாப்பிள்ளை போல அமர்ந்திருந்தான். ஆறடி ஆண்மகன். அவனை காணும் பெண்கள் அனைவருக்கும் காதல் பிறக்கும். ஆண்களே பொறாமைப்படும் ஆணழகன் அவன். எப்பொழுதும் பரபரப்போடு சிடு சிறுவென்று இருக்கும் அவன் இன்று அனைவரிடமும் சிரித்து பேசுவது எல்லோருக்குமே ஆச்சரியமாயிருந்தது. மேடையில் வீற்றிருந்த ராகவின் கண்கள் மதுமிதாவை தேடியது. பாவாடை தாவணியில் பட்டாம்பூச்சியாய் சுற்றித் திரியும் அவள் முதன் முதலாய் புடவை கட்டி தேவதையாய் அவன் முன்னே வந்து கொண்டிருந்தாள் அவளின் தோழிகளோடு. மது, இன்னைக்கு நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணையும் உன் மேல பட்டுரும் போல இருக்குடி என்று அவளின் தோழி ஒருத்தி சொல்ல, இன்னொருத்தியோ, ஆமாடி அவ சொல்றது கரெக்டு தான், இன்னைக்கு இந்த ஹாலில் இருக்க முக்காவாசி பசங்க உன்னதான் பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே திங்கிற மாதிரி என்று இன்னொரு தோழி சொல்ல, பெண்கள் அனைவரும் பேசிக்கொண்டே வந்து மதுவோடு முன்னாடி வரிசையில் அமர ராகவன் பேச ஆரம்பித்தான் மேடையில். எல்லாருக்கும் வணக்கம். இந்த கல்லூரியோட எம்டியா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த கல்லூரிக்கு எம்டியா நான் பதவியேற்று மூணு வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த கல்லூரிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் செஞ்சிருக்கேன். இந்த கல்லூரி கல்லூரி நிறைய அனுபவங்களை, நல்ல அனுபவங்களை உங்களுக்கும் கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்க எல்லாரோட எதிர்கால வாழ்க்கைக்கும் ஆல் the best. இந்த முக்கியமான தருணத்துல என்னோட வாழ்க்கையோட முக்கியமான முடிவையும் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன் என்று ராகவ் சொல்ல, அந்த ஹாலில் பயங்கரமான ஒரு மௌனம் நிலவியது. ராகவ் என்ன சொல்ல போகிறான் என்று அவனை எல்லோரும் கவனித்தார்கள், மது உட்பட. தொடர்ந்து பேச ஆரம்பித்தான் ராகவ். என்னோட வாழ்க்கையோட அடுத்த கட்டம் இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட வாழ்க்கை துணைவியா வரப்போற அந்த பொண்ணுகிட்ட இன்னைக்கு என்னோட காதலை சொல்ல போறேன் என்று சொன்ன ராகவன் தன் பி ஏ வாசுவிடமிருந்து ஒரு மலர்கொத்தை வாங்கியவன் மேடையிலிருந்து இறங்கி வந்தான். அவன் நடந்து வரும் தோரணையே எல்லோருக்கும் சொன்னது அவனின் காதலி அந்த அரங்கத்தில் தான் இருக்கிறாள் என்பதை.
மலர்கொத்தோடு மேடையிலிருந்து இறங்கி வந்தவன் அந்த ஹாலின் நடுவே நின்று அவன் பிஏ வாசுவிடமிருந்து மைக்கை வாங்கினான். ஹே கைஸ், ஒரு சில நாட்களை நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாது இல்லையா? அப்படி என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத அந்த நாள் அவளை பார்த்த அந்த நாள் தான். அழகான ஒரு கிராமத்துல என் அண்ணனோட திருமணத்துல தான் என்னோட அவளை நான் பார்த்தேன். ஒப்பனைகள் இல்லாத அவளோட அழகு எனக்கு பேரழகா தெரிஞ்சது. யாரு என்னன்னு பார்க்காம எல்லார்கிட்டையும் அன்பா இருப்பா அவ. யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் உடனே செய்வா. நான் அவ பக்கத்துல இருந்தும் என்னை நிமிர்ந்து கூட பார்க்காத அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு தோணும். என்னோட உயிர், என்னோட உலகம் எல்லாமே அவ தான் என்று சொல்லிக்கொண்டே ராகவ் மதுவின் பக்கத்தில் சென்றான். மதுவின் பக்கத்தில் நின்ற பெண்கள் எல்லாம் அவளை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்க மதுவின் அருகில் வந்த ராகவ் மதுவின் கண்களை பார்த்தபடியே அவள் முன் மண்டியிட்டான். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. உன் படிப்பு முடியட்டும்னு காத்திருந்தேன். என்னை கல்யாணம் பண்ணிப்பியா? I love you மது என்ற ராகவன் அவளின் முன்னே மண்டியிட்டு தன் கையில் பூங்கொத்தை வைத்திருந்தான் அல்லவா, அதை அவளிடம் நீட்டினான். சிலையாய் நின்றிருந்த மது ராகவனிடமிருந்து இதை எதிர்பார்க்கவில்லை. நீங்க இந்த காலேஜோட முதலாளி, நீங்க வேற நான் வேற, உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. உங்க காதலை என்னால ஏத்துக்க முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க என்று சொன்னவள் அந்த இடத்திலிருந்து சென்று விட்டாள். மதுவின் இடத்தில் வேறு ஒரு பெண் இருந்திருந்தால் இந்த நேரம் ராகவனின் காதலை ஏற்றுக்கொண்டிருப்பாள். ஆனால் மதுவால் அது முடியவில்லை. அவள் செய்து கொடுத்த சத்தியம் தடுத்திருந்தது அவளை. மது அனைவரின் முன்னிலையிலும் தன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனது ராகவிற்கு பெரிய வருத்தத்தை கொடுத்தது. கல்யாணமான மூன்றாவது மாதத்தில் ராகவனின் அண்ணனும் அண்ணியும் இறந்து விட்டார்கள். அவர்கள் இறந்த அந்த நாளிலிருந்து அப்பா அம்மா யாரும் இல்லாமல் தனியாக நின்ற மது மதுவிற்கு படிப்பையும் பாதுகாப்பையும் கொடுத்தது ராகவ் தான். மதுவை விடுதியில் கூட தங்கச் சொல்லாமல் தன் வீட்டிலேயே தங்க வைத்து காலையில் வரும்போதும் மாலையில் திரும்ப செல்லும் போதும் தன்னோடு மதுவை அழைத்து வந்துவிட்டு கூடவே அழைத்துச் செல்வான் ராகவ். சிறிது மாதங்கள் சென்ற பின்பு சில பல காரணங்களால் அவளுக்கென்று தனி அப்பார்ட்மெண்ட் எடுத்து அங்கே அவளை தங்க வைத்தான். தன் அக்கா இறந்த பின்பு மது சிரித்து இதுவரை யாரும் பார்த்ததே இல்லை. கடந்த நான்கு வருடங்களாக ராகவும் மதுவும் சரியா பேசிக்கொண்டது கூட இல்லை. ஆனால் நான்கு வருடமாகவே ஒன்றாகவே பயணிக்கிறார்கள். ஒரு பெண் தன்னிடம் பேசவில்லை என்றாலும் அவளின் பார்வையே சொல்லிவிடும் அவள் தன்னை காதலனாக நினைக்கிறாளா நண்பனாக நினைக்கிறாளா என்பதை. ராகவனுக்கு நன்றாக தெரியும் மது தன்னை காதலிக்கிறாள் என்று. இருந்தும் ஏன் அந்த காதலை மறைக்கிறாள் என்பதுதான் ராகவனின் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு ராகவனுக்கு பதில் கிடைக்குமா? மது ராகவனின் காதலை ஏற்பாளா என்பதையெல்லாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இது ஒரு கற்பனை கதை மட்டுமே. நன்றி.